நிதிஷ்குமார் பேரை கெடுத்துக்கல கடந்த ஆட்சி காலங்களில் அது ஒன்று அவர் சொன்ன மாதிரி அமித்ஷா வந்த ராகுல் சொன்ன மாதிரி அறுபது ஒன்பது லட்சம் வாக்காளர்களை வெளியேற்றுறது எஸ்ஐஆர் சிறப்பு சீர்திருத்தம் அதெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கும் அதனால் பிஆரில் வெற்றி தோல்வி அது நமக்கு ஒன்றும் இல்லை தமிழ்நாட்டில் என்ன நாலு மணி மாதம் தானே இருக்கு தாக்கமாக ஆக்கமானு பார்த்துருவோம் பொறுத்து பார்த்துருவோம் வேற ஏதாவது தெரியல இருக்காரு இங்கே பங்கேற்பட்ட ஆலோசனை வழங்குறவர் போயிட்டு சேர்த்துக்கலாம் மக்கள் அப்படிங்குறது ஒரு கருத்து கருத்துகள் வேற களப்பணி வேறு நீங்கள் கத்திரிக்காய் சுரக்காயின்னு தாளில் எழுதி சொல்கிறது வேறு தான் இருக்கும் கத்தரிக்காய் அப்படி தான் இருக்கும் பூசணிக்காய் அப்படி தான் இருக்கும்னு நிலத்தில் இறங்கி விதைய போட்டு வளர்த்து விலையை வச்சு கணிக்கிறது வேறு அதனால் களப்பணிங்கிறது அது வேறு அது ஸோ கால்ட் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளுக்கு வந்து அது தெரிய வராது அதனால் அதை இவ்வளோ தூரம் அவர் நின்று பெருசு அவர் முதல்ல இரநூத்தி நாற்பத்தி மூணு பேரே அவர் நிறுத்த முடியாது அது நிறுத்தினதுலேயும் மூணு பேர் பாரதிய ஜனதாவுக்கு போய் மேடைக்கு போய் ஏறிடலாம் அது மாதிரி அதை ஓவைசியாக அஞ்சு இடம் வந்துட்டாப்புல நாலு அதுவும் முடியல அப்படின்னா அது அதான் உங்களுக்கு சொல்கிறேன் திருப்பி திருப்பி களம் வேறு கருத்து வேறு அது ரெண்டையும் ஓபிட்டு தமிழகத்திலையும் அதே அதெல்லாம் நீங்கள் அது உங்களை மாதிரி கருத்தாளர்கள் எதை இதை அரசியல் விமர்சகர்கள் வேலை எங்க வேலை அது இல்லை அதனால நான் அதில் கருத்து சொல்ல விரும்பிரஸ் காங்கிரஸ் வந்து ரொம்ப மிக மோசமான ஒரு தொழில் நடந்துகிட்டேன் காங்கிரஸ் மாபெரும் வெற்றி அடையணும்னு விரும்புகிறீங்களா நீங்க விரும்புறீங்களா அப்படின்னா நான் காங்கிரஸ்னு ஒரு கட்சியை அழிச்சு ஒழிக்கிறதுக்காக களத்துக்கு வந்த மகன் என் இனத்தை அழிச்சது என் இனத்தின் விடுதலை கனவு அழிச்சது கச்சத்தீவை தாந்தோன்றித்தனமாக எடுத்து கொடுத்து என் வீணவன் வாழ் உரிமை பெரித்தது பத்து லட்சம் பேரை ஒரே ராத்திரியில் நாடற்றவனை விட்டது இங்கே ராஜீவ் ஜெயவர்த்தனை ஒப்பந்தத்தில் எங்கள் இனத்தின் விடுதலை கனவை அழித்து நாசமாக்கியது எனக்கு இருக்கிற வழியும் வன்மமும் உலகத்தில் எவனுக்கிட்ட சொல்ல முடியாது புரிதா காங்கிரஸை ஒழிக்கிறதுக்காக தான் இந்த களத்துக்கு வந்தேன் நான் அதனால் அது வீழ்கிறதுல எனக்கு பெருமை தான் என்றைக்கு என் தாத்தன் காமராஜர் செத்தானோ அன்னைக்கே காங்கிரஸ் இந்த நிலத்தில் செத்துச்சு இப்போ இருக்கிறது ஒரு கம்பெனி அதை போய் பேசிக்க வேண்டியது இல்லை தமிழகத்தில் இப்போ என்ன இருக்குது காங்கிரஸுக்கு நான் நான் நிற்கிறது மாதிரி தனிச்சு நின்று இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நின்று எவ்வளோ வாக்கு இருக்குன்னு ஒரு தடவை காட்ட சொல்லுங்கள் நாங்கள் விடுதலைக்கு போராடணும் நூற்றி இருபது கால கட்சி அதெல்லாம் சொல்லுவேன் இல்லை வந்து நில்லுங்க திராவிட கட்சிகளின் தோலில் ஏறிக்கிட்டு அது வசதியாக பாதுகாப்பாக பயணம் செய்யும் அது பிஜேபியும் சரி அது காங்கிரஸும் சரி இந்த நிலத்தில் காங்கிரஸ் பிஜேபிக்கு வேலை என்ன நீங்க சொல்லுங்க இந்த மண்ணின் மகனா பிஜேபி காங்கிரஸ் இந்த நிலத்திற்கு இந்த நாட்டிற்கு இதுக்காக தேவைன்னு சொல்லுங்க நம்ம ஆதரிப்போம் இந்த உரிமைக்காக நமக்காக நிற்கும் பிஜேபி சாமி கும்பிடுறது எப்படின்னு சொல்லுவோம் உலகத்துக்கு சொல்லி கொடுத்தவன் நான் நீ கும்பிடுற சாமியே உனக்கு இரவல் கொடுத்தவன் நான் நீ எனக்கு சாமி கும்பிடுறது சொல்லித்தரப்படியா அதனால தேசப்பற்ற போதிக்கும் இந்த தேசமே என்னது செக்கிலத்தவன் தூக்குல தோங்கினவன விட நீ என்ன தேசப்பற்ற எனக்கு சொல்லித்தரப்பிரியா சொல்லுங்க அதனால இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க நீங்கள் காவிரி நதிநீருக்கு நிற்பியா இல்லை கச்சத்துக்கு மீட்புக்கு நிற்பியா இல்லை முல்லை பேரியாற்று உரிமைக்கு நிற்பியா என் மொழி போச்சு மீட்க வருவியா எதுக்கு வருவ என் நிலத்தின் வளத்தை சுரண்ட வருவ என் வரியை எடுத்துகிட்டு போக என்னோட என்னோடய பறிக்க வருவேன் வேற எதுக்கு வருவ உனக்கு என்ன இருக்குது இந்த நிலத்துல சொல்லுங்கள் ஆனா எதுக்காக இந்த கட்சிங்கன்னு கட்சின்னு சொல்லுங்க காங்கிரஸ் பிஜேபி காவிரி நதிநீர் உரிமையில எனக்காக பேசுமா கச்சத்தீவு மீட்பு கொடுத்தது கொடுத்தது எடுக்க வேண்டும்ங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு ரெண்டு கட்சியும் ஒரே மாதிரி பேசும் பேசுமா பேசாத ஜிஎஸ்டியை விதிச்சது இவன் நிறைவேற்றினது அவர் நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் செயல்படுத்தினது இவர் என்ஐஏ என்ஆர்சி கொண்டு வந்தது இவங்க செயல்படுத்தினது அவங்க வேற அவன் பாபர் மசிதி இடிப்பான் இப்போ இடிக்க அனுமதிப்பான் அவன் அடிக்கல் நாட்டு கோயில் கட்டுவான் அவன் கங்கராச்சுலேஷன் தான் ரெண்டு பேருக்கு என்ன வேறுபாடு கண்டிங்க தேசிய கட்சிகள் இருக்கக்கூடாதுன்றீங்க எந்த மாநிலத்துக்கும் தேவையில்லைன்றேன் இருந்து என்ன பண்ணிச்சுன்னு சொல்லுங்க தனியார் முதலாளிகளுக்கு தரகு வேலை பார்த்தது தவிர வேற அந்த கட்சிகளின் சாதனை ஒன்னு சொல்லுங்க பார்ப்போம் அரசு பொதுத்துறை அப்படின்னு என்ன இருக்கு அரசு பொதுத்துறை நிறுவனம் அப்படின்னு என்ன இருக்கு இந்த விண்ணுறுதி நிலை இருக்க சரி விண்ணூர் யார் யார் சொல்லு கல்வி இருக்கா அவ மருத்துவ இருக்கா சாலை ஓடுதல் பராமரித்தல் மின் உற்பத்தி விநியோகம் அதானி போட்ஸா அதானி ஃபார்மிங் அதானி ஏர்போர்ட் அதானி மின் உற்பத்தி அப்போ நீ என்ன பண்ணுவ கமிஷனை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு புரோக்கரம் வேலை வைப்பேன் பெற விளை வைப்பேன் நீங்கள் தலைவர்களா தரகர்களா பதில் வச்சுக்கிங்களா சொல்லுங்க தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வந்து அதிமுக மோடி நேற்று பேசிட்டு

ஏன்னா அதை ராகுல் திரும்ப திரும்ப சொல்கிறாரு அறுபது எழுபது லட்சம் வாக்கை இது பண்ணிட்டாங்கன்னு எனக்கு என்ன ஆச்சோன்னா இப்போது பீகாரில் எங்கள் அப்பா அம்மாவுக்கு வாக்குரிமை இருந்தால் இங்கே எடுத்துக்கலாங்கிறீங்க ஆனால் எனக்கு பதிமூணு கேள்விகளை கேட்குறீங்க இந்த பதிமூணு இதை நிறைவு பூர்த்தி செஞ்சு கொடுக்கணுங்கிறீங்க இப்போ என் அம்மா எங்கள் அம் ஊரில் இருக்கார் எங்கள் அப்பா இல்லை இறந்துட்டார் நான் எங்கள் அப்பாவோட இறப்பு சான்றிதழை இதில் ஒரு வாக்கை விட வேண்டியது என்ன இதுக்கு சிறப்பு வாக்காளர் திருத்தன்னு போலி வாக்காளர் இருக்கிறாங்கன்னு பேசுகிறீங்க எப்போ கண்டுபிடிச்சியே நேத்தா நேற்று தான் போலி வாக்காளர் வந்திருக்காமா சரி நம்ம எல்லோரும் இப்படி பேசுவோம் ஒரு வாக்காளரில் ஒரு திருத்தம் கொண்டு வரணும்னா ஒரு வருஷமாக என்ன பண்ணிகிட்டு இருந்த ஒரு ஒரு ஆண்டு இருக்கும்போதே இந்த வேலையை ஆரம்பித்து இவ இதெல்லாம் சரி சரி பண்ணிவிட்டு சரி வெளியிட்டு உங்கள் வாக்கு விடுபட்டுருந்துச்சுன்னா மறுபடி உங்கள் வாக்கை பதிவு செய்யறதுக்கு விண்ணப்பிங்க அப்படின்னு ஒரு கால அளவு கொடுக்கணும்ல நீ இப்போ நவம்பர் ஆயிடுச்சு டிசம்பர் ஜனவரி பிப்ரவரியில் வாக்கு தேர்தல் அறிவிச்சிருவேன் பிப்ரவரி ஏழாம் தேதி தான் அந்த வாக்காளரை சரி பார்த்துட்டு வெளியிடுவோன்ற ஒரு வேளை என் வாக்கு விடுபட்டு போச்சுன்னா நான் வாக்கை மறுபடி புதுப்பித்து என் வாக்கு உரிமையை பெறுறதுக்குள்ள தேர்தல் வந்துடும் அப்போ உனக்கு சேர்த்தா தானே இவனால் என்ன பண்ணிட்டு இருந்த நீ என்ன பண்ணிகிட்டு இருந்த சேர்த்து போனவன் யாருன்னு உனக்கு டெத்து சர்டிஃபிகேட் வாங்கலை நீ போய் வாக்காளர் தெரியாமல் தான் இருந்தேன் இவள் நாள் சொல்லுங்கள் நாலாயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் குளத்தூரில் இருக்கிறாங்கன்னு அம்மா நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க இப்போ நாலாயிரத்தி ஐநூறு போலி வாக்காளர் வாக்கு செலுத்தி தான் வென்றிருக்கேன் நீங்கள் அதனால நீங்கள் உங்கள் வெற்றி செல்லாதுன்னு சொல்ல தயாராக இருக்கீங்களா நாலரை ஆண்டு முடிஞ்சு பதவி முடிஞ்சு இப்போ அடுத்து தேர்தலை சந்திக்க போகிறாரு இப்போ தான் போலி வாக்காளர் இருக்கிறான்னு சொல்ல வரீங்க எல்லாம் என்ன பண்ணலாம்னு சொல்லுங்கள் இந்த உங்களுக்கு பொழுது போகலன்னா இந்த மாதிரி எங்களை வச்சு விளையாடுவீங்க பெரிய பெரிய அறிஞரே சொல்கிறாங்க தமிழ்நாட்டு முதல்வர் சொல்கிறாரு இந்த பரிமுனையை பூர்த்தி செய்கிறதுக்கு படித்தவங்களாலேயே முடியாது நான் அப்போ எங்கள் ஆத்தால் அப்போ என்ன பண்ணுவேன் எங்கள் அம்மாட்ட போய் உங்கள் அப்பா அம்மா வாக்குச்சீட்டை கொண்டு வாங்கன்னா எப்படி எண்பத்தி நாளில் எந்த எந்த பூத்தில் ஓட்டு போட்டினேன் இப்போ நான் ஒரு வாடகை வீட்டில் இருக்கேன் போன தடவை வாடகை வீட்டில் இருக்கும்போது வாக்குரிமையை எடுத்தேன் இப்போ வேட வேறு வீட்டில் இருக்கேன் இங்கே நான் என் வாக்கு இருக்கானு இந்த முகவரியில் போய் சோதிக்க போகும்போது அவன் இல்லைன்றிவேன் நீ உடனே தூக்கிட்டு போயிடுவேன் இப்போ என் வாக்கு என்ன இருது சொல்லுங்கள் அதிமுக ஆதரிக்கிறதான் அதை கூட்டணி எஜம்மா எஜம்மா கொண்டு வர்றாரு அப்போ அதிமுக வந்து அது என்ன செய்யுதுன்னா எதுக்குற மாதிரி இப்ப புதிய கல்விக்குழு எதுக்குற மாதிரி ஏற்றுட்டு வேற பேர்ல நிறைவேற்ற மாதிரி எதுத்தனா அவசரமா சட்டசபை கூப்பிட்டு இந்தந்த காரணத்துக்கு எதுக்குறது ஏற்க முடியாதுன்னு சொல்லணும்ல அதை விட்டு விட்டு நீங்கள் பிஎல்ஓ அந்த பூத்து லெவலில் ஆபீசர் போட்டது யாரு நீங்க ஆஃபீஸர்லாம் யாரு ஹெல்த் ஹெல்த்து ஹெல்த்து லேபர் அப்படின்னா யார் நினைக்கிறீங்க கொசுமருந்து அடிக்கிற ஆளு இந்த சத்துணூல அங்கன்வாடியில் வேலை செய்கிறம்மா இந்த சத்துணவு வேலை செய்யறம்மா இவங்கெல்லாம் எப்படி அதை இது சரி வாங்க இதெல்லாம் வந்து நியமிச்சது நீங்க கூடவே உங்க ஆள் போயே இது அது இது நான் இந்த ஒரு வேளை அந்த கட்சியில் என் தலைவர் படமும் என் படமும் அந்த வீட்டில் இருந்துச்சுன்னா பூரா வட்டையும் தூக்கிட்டு போவான் போவானா இல்லையா சொல்லுங்க சொல்லுவாள் ஒரு வேளை போகும்போது தம்பி விஜய் படம் இருக்குன்னா இவ நமக்கு இல்லையா ஓட்டு தூக்கி விட்டு போயிட்டானா நமக்கு இல்லை இல்லை இஸ்லாமியர் ஓட்டு தான் அதிகமாக இஸ்லாமியர் ஓட்டு தான் தூக்கி விடப்பட்டிருக்குன்னு பீகாரில் சொல்கிறாங்க இப்போ இங்கே தூக்கி விடுமா விடாத பிஜேபி தூக்கி விடுமுங்கிறதுக்கு சொல்கிறேன் ஓகி புயலில் இரநூறு பேருக்கு மேலே கடலில் போய் ஞாயிறு கோயிலில் இறந்து போனாங்க கன்னியாகுமரியில் நாங்கள் பெரும் போராட்டம் போகிறோன்னா உடலையாவது எடுத்து கொடுங்க அப்போது இந்த விண்ணூறுதியில் சர சர சரன்னு வித்த அடிச்சுல்ல இந்த ஒரு இதில் அது மாதிரி எத்தனை விண்ணூர்தி வச்சுருக்குது எவ்வளவு போர்க்கப்பல் வச்சுருக்குது எடுத்துக்கிட்டு வந்து இந்த உடலையே அது கொடுக்கலாம்ல சனம் கட்டிச்சு செத்து போயிட்டான் பிள்ளையை அடக்கமாவது பண்ணிக்கிறோம்னு தரலை ஆனால் அவ்வளவு கிறித்தவம் மீனவன்ட்டு இந்த தேர்தலை நமக்கு ஓட்டு போட மாட்டான்ட்டு நாற்பதனாயிரம் வாக்காளரை தூக்கி பிடிச்சா இல்லையா சொல்லு அதே மாதிரி வேலையை செய்யும் நீங்கள் வேணால் பாருங்கள் செய்யும் அவர் முடிவு பண்ணிட்டாரு தமிழைங்க சோத்துக்கு செத்த வேலையை சோறை போடலாம் ஏதாவது கை காசுக்கு சார இந்த அளவுகளுக்கு ஒரு கொடுத்தா போதும் வாக்கை வாங்கி வென்றலான்னு நினைக்கிறேன் எப்படி இருக்கு மூணு வேலை சோறை போட்டு சரி பண்றேன் ஆனால் வேலை யாருக்கு தெரியுமா முதலாளிக்கு வேலை செய்யணும் நான் நான் முதலாளிக்கு வேலை செய்வேன் என் உழைப்ப சுரண்டிய லாபத்தை குறிப்பிட்டான் நீ வந்து கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் அவனுக்கு கொடுத்துற இரநூத்தி எழுபது கோடி அவனுக்கு கொடுத்துற ஆனால் நான் வேலை செய்வேன் நான் செத்து போயிட்டா பத்து லட்சம் அரசு என் காசில் மக்கள் காசில் கொடுப்பேன் எனக்கு என் மக்கள் காசில் சோறு போடுவேன் ஏன் அவன் என்ன பண்ணுவான் மோதாயி இந்த மாதிரி நிர்வாகத்தை உலகத்தில் எந்த நாட்டில் செய்ய ஆளை கொழுப்படுத்து ஒருத்தஞ்சு ஒருத்தஞ்சி காய்ச்சுவேன் இதை கொழுப்படுத்தி போய் குடிச்சிட்டு சாவேன் என் காசு எடுத்து பத்து லட்சம் கொடுக்கும் கூட்டத்தில் நெரிசலில் போய் நடிகரை வேடிக்கை பார்க்க போய் சாவேன் என் காசு எடுத்து பத்து லட்சம் கொடுத்துரும் ஆனால் விவசாயி வேலை செய்ய போன இடத்துல இடிதாக்கி அக்கா தங்கச்சி அஞ்சு பேர் சாவான் காசு கொடுக்காது நாட்டை பாதுகாக்க போய் ராணுவத்தில் செத்து வருவான் போய் ஒரு மாலை வச்சு ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் கொடுக்காது குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட நாடு பார்த்திங்கல்ல தேர்தல் ஆணையம் எப்படி சொல்லும் தேர்தல் ஆணையம் யாருக்கு வேலை செய்யும் தேர்தல் ஆணையம் அதிகாரிகளை நியமிச்சதா அப்புறம் யாருக்கு வேலை செய்யும் இதெல்லாம் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்